ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது அரபு நாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேச விரோதமான செய்திகளை பரப்புனாங்க அல்லது உளவு பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கடுமையான தண்டனை கொடுப்பாங்க. அதே போல் பாலியல் பலாத்காரம் செய்கிறவங்கள நடு ரோட்டில் தூக்கில் தொங்க விடுவாங்க. அப்படி இல்லைன்னா மக்களை வச்சு கல்லால் அடித்து அவங்கள தோஷம் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் எவனாவது கொலை பண்ணாலும் சரி, மக்கள் மத்தியில் ஒரு ஐம்பது பேரை வெடிகுண்டு வச்சு த தாக்குனாலும் சரி, அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க, கொடி பிடிப்பாங்க. அது எப்படி அது எப்படி அவன் உயிரை கொன்றிருக்கிறானே அப்படின்னு கேட்டால், உயிரை கொன்னா திரும்பவும் அந்த உயிரை எடுக்கலாமா, அதுதான் நியாயமா அப்படின்னு சொல்லி வக்காலத்து. அதனால் இந்த மக்கள் வந்து இப்போ கேரளாவில் என்ன செஞ்சாங்கன்னா, காதலி வந்து காதலனுக்கு கஷாயத்தில் விஷத்தை கொடுத்து கொன்னுட்டான். அதுக்கு கேரள நீதிமன்றம் என்ன செஞ்சுருக்குது, தூக்கு தண்டனை வழங்கியிருக்குது. அதே போல் மேற்கு வங்காளத்தில் பயிற்சி டாக்டரை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சவனை என்ன செஞ்சிட்டாங்க, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதே இது நம்ம ஊரில் நடந்திருந்தால் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு குரூப்பு, ஒரு கட்சி எல்லாம் இருக்கும். ஏன்னா அப்போ தான் அவங்க துணிஞ்சு இது போல் தவறுகளை செய்ய முடியும். அதனால் அவனை தப்பிக்க வச்சுட்டோம்னா அதை காரணம் காட்டி இவங்க தப்பிக்கலாங்கிறது இவங்களுடைய எண்ணம். குற்றவாளிகளுக்கு பரிந்துரைக்கிறவன் மனுஷனாகவே இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாதவன். மிருகங்கள் கூட குத்தி கொல்லுதுன்னா தன் இனத்தை அது குத்தி கொல்லாது. அதுக்கு வயிறு பசிச்சதுன்னா என்ன செய்யும்னா, பலவீனமாக தன்னை விட பலவீனமாக இருக்கிற மிருகங்களை அடித்து கொன்று சாப்பிடும். அது இயற்கை வந்து அதுக்கு கொடுத்த உரிமை அது. ஆனால் மனுஷன் அப்படியா? பாலியல் பலாத்காரம் பண்ணுறது சின்ன குழந்தைன்னு கூட பார்க்குறதில்ல. மூணு வயசு ரெண்டு வயசு குழந்தைய கூட இப்போ பெண்களை தான் பண்ணாங்கன்னு பார்த்தா இப்போ சிறுவர்களையும் விடுறதில்லை. இப்போ கோயில்பட்டியில் நாலு நாளைக்கு முந்தி பார்த்தோம், அவன் சொந்தக்காரனே என்ன செஞ்சிட்டான், அந்த பையனை அசிங்கப்படுத்தி அந்த பையனை கொலையும் பண்ணிட்டான். போலீஸ்காரங்க சுற்றி சுற்றி இருந்தபோது கூட அவன் அந்த தவறை செய்யாமல் தடுக்கிறதுக்கு இவங்களால முடியல. அந்த அளவுக்கு இருக்குது. குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறத நிறுத்தினால் ஒழிய இந்த நாடு உருப்படாது. அரபு நாட்டில் இருக்கிற மாதிரி சட்டத்தை நல்ல ஒரு ஃபோர்ஸாக கொண்டு வந்தால் மட்டும்தான் தவறுகள் குறையுமே தவிர, கேட்டால் தவறுகள் குற்றங்கள் அல்ல அப்படின்னு வேறு சமாதானப்படுத்துவாங்க. தவறுகள் குற்றங்கள் ஆகலைன்னா அதுதானே ஆரம்பம். ஆரம்ப புள்ளியே தவறுகள் தான், அப்புறமா தான் அது குற்றங்களாக மாறுது. அதனால் மக்கள் வந்து எப்போவுமே குற்றங்களை செய்கிறவங்கள சப்போர்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.